தமிழ்நாடு ஃபுல்லாக சுமார் விற்க முடியாத, விற்கப்படாமல் இருக்கக்கூடிய 200க்கும் மேற்பட்ட வீடு மற்றும் இல்லங்களை குறுகிய நேரத்தில் சரியாக 30 நாளுக்குள்ள டிஇசி அட்வர்டைசிங் பிளாட்ஃபார்ம் வித்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டிஇசி அட்வைஸ் பிளாட்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுற மாதிரி பண்ணல. ஸோ யூடியூப்ல ஸ்ட்ரீமிங் பண்ணுறாங்க. இவங்க கிட்ட அந்த செட்டிங்ஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கும் அதை பண்ணுற ஸ்ட்ரீமிங் பண்ணி உங்களுடைய ப்ராஜெக்ட்டை வெறும் 30 நாளுக்குள்ள சேல்ஸ் பண்ண நினைக்கிறீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்க. டிஇசி தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 7598960204, 7598960204. இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம் அல்லது கால் பண்ணலாம்.
MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel அனைவருக்கும் என்னுடைய இனிய மதிய மற்றும் மாலை வணக்கம். சரியாக மதியம் 12 மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி வந்து பாத்தீங்கன்னா மத்திய கிழக்கு வங்கக்கடல் முதல் சென்னைக்கு நேர் கிழக்கே காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நிலவி வருகிறது. இது அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் தமிழக கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் என்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களை இன்று மற்றும் நாளை வரையிலும் விட்டு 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 பரவலாக கனமழைக்கான வாய்ப்புகள், 48 மணி நேரத்திற்கு கனமழைக்கான வாய்ப்புகள் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளை எதிர்பார்க்கலாம். அதே போன்று வந்து பாத்தீங்கன்னா சுமத்ரா தீவு அருகே தற்போதைய நிலவரப்படி ஒரு காற்று சுழற்சி நிலவி வருகிறது. இந்த காற்று சுழற்சியானது அடுத்து வரக்கூடிய 12 மணி நேரத்தில் தமிழ்நாட்டை நோக்கி, அதாவது தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில சற்று தீவிரமான நிலையை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தமிழ்நாட்டை நோக்கி நகர இருக்கிறது. இந்த சுழற்சியானது வருகின்ற 28, 29 தேதிகளுக்குள் தமிழக நிலப்பகுதியை ஒட்டி வரக்கூடும் என்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகின்ற நாளை முதல் 26 முதல் நம்ம நீண்ட காலமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, இந்த தேதியை கிட்டத்தட்ட ஒரு 5-6 தினங்களாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த 26ஆம் தேதி முதல் தமிழ்நாடு மற்றும் புதுவையில எல்லா இடங்களிலுமே பரவலாக கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. கன முதல் மிக கனமழை என்பது பதிவாகக்கூடும். 26 நாளை முதல் தமிழக நிலப்பகுதிகளில் நிறைய இடங்கள்ல, அதாவது நிலப்பரப்பை பொறுத்தவரையில தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்களிலும் எல்லா இடங்களிலுமே பரவலாக கனமழை என்பது பதிவாகக்கூடும். ஸோ இந்த டைம்ல விவசாயிகளை பொறுத்தவரையில இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது அறுவடை பணிகள் இருக்கிறது அல்லது வந்து விதைப்பு பணிகள் இருக்கிறதுனா இன்னைக்கு விரைந்து செய்யுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். நாளைய தினம் முதல் தமிழகம் மற்றும் புதுவையில பரவலாக கனமழை முதல் மிக கனமழை என்பது தமிழக நிலப்பரப்புகள் அநேக இடங்களிலுமே தொடங்குகிறது. இதில் குறிப்பாக தென் தமிழக மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கொங்கு மண்டல பகுதிகள், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் என எல்லா இடங்களிலுமே பரவலாக கனமழை இருக்கிறது. இதுல தென் தமிழக பகுதிகளில் 28ஆம் தேதி, 29, 30 மற்றும் 31 இந்த தேதிகள்ல 4 தினங்கள்ல 28, 29, 30, 31 இந்த தேதிகள்ல கன முதல் மிக கனமழையும் சில இடங்கள்ல அதீத கனமழைக்கான எச்சரிக்கையும் கொடுக்கப்படுகிறது. 20 சென்டிமீட்டருக்கு மேல தென் தமிழக பகுதிகளில் மழை என்பதை எதிர்பார்க்க முடியும். இதன் காரணமாக சில இடங்கள்ல அறுவடை பணிகள் தென் மாவட்டத்துல அந்த உளுந்து, பாசி பயிர், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மக்காச்சோளம் இந்த மாதிரியான பயிர்கள், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நெல் உள்ளிட்ட பயிர்கள்லாம் பாதிப்படையக்கூடிய அளவுக்கு மழைப்பொழிவு என்பது 28ல இருந்து 31 வரைக்கும் இருக்கிறது. இது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கன முதல் மிக கனமழை அதிகபட்ச மழை அளவு 15ல இருந்து 20 சென்டிமீட்டர் இந்த அளவுல தான் இருக்கும். 20 சென்டிமீட்டருக்கு மேல போகிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. அது எங்க போகும்னா நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட பகுதிகளில் ஊத்து, மாஞ்சோலை இந்த பகுதிகளில் சில இடங்கள்ல வேணா 25 சென்டிமீட்டருக்கு மேல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்துல அதிகபட்சமாக 18 சென்டிமீட்டர்ல இருந்து 20 சென்டிமீட்டர் வரைக்கும் பதிவாகக்கூடும். ராமநாதபுரம், ராமேஸ்வரம் பகுதியில ஒரு 15ல இருந்து 20 சென்டிமீட்டர் வரைக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. புதுக்கோட்டை, சிவகங்கை, நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர் மாவட்டங்களில் ஒரு 15 சென்டிமீட்டர்ல இருந்து 20 சென்டிமீட்டருக்கு மேல எதிர்பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து தமிழ்நாடு அளவுல எல்லா இடங்களிலுமே ஒரு 10ல இருந்து 15 சென்டிமீட்டர், அது குறிப்பா வட மாவட்டங்களில் 8ல இருந்து 10 சென்டிமீட்டர், திருவண்ணாமலை, ஒசூர், தருமபுரி, சேலம், ஈரோடு உள்ளிட்ட பகுதியில் ஒரு 8 சென்டிமீட்டர்ல இருந்து 9 சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவு என்பது பதிவாகக்கூடும். அதே போன்று வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கொங்கு மண்டல பகுதிகள், திருப்பூர், திண்டுக்கல் உள்ளிட்ட பகுதியில் ஒரு 5ல இருந்து 7 சென்டிமீட்டர்ல இருந்து 10, 11 சென்டிமீட்டர் வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் என்பது வரக்கூடிய 31ஆம் தேதி வரைக்கும் காணப்படுகிறது. ஸோ இதற்கு பிறகு வந்து ஜனவரி 1லிருந்து ஜனவரி 4க்குள் இலங்கையை ஒட்டிய தென்னிலங்கை அருகாமையில ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது ஒரு தாழ்வு மண்டலமாகவோ அல்லது ஒரு புயலாகவோ மாறி குமரிக்கடல் மற்றும் தென் தமிழகத்தை நோக்கி நகர்ந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வாக வருவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இதன் காரணமாக தென் மாவட்டங்களை பொறுத்தவரையில என்ன சொல்றது அப்படின்னாக்கா வரக்கூடிய நாட்கள் எல்லாம் மழை நாட்களாக அமைகிறது. ஒரு 10ல இருந்து 15 நாட்களுக்கு தொடர்ந்து மழை பெய்யும் தென் தமிழக பகுதிகளில். நாளையிலிருந்து ஒரு 15 தினங்களுக்கு மழை இருக்கிறது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த 15 தினங்கள்ல எப்ப மழை வரும், எப்படி மழை வரும், எந்த ரூபத்துல வரும்ன்றதை நம்மளால கணிக்க முடியாது. ஆனா வரும் என்றதை நான் முன்கூட்டியே சொல்லிட்டேன். நாளையிலிருந்து அடுத்த 15 தினங்களுக்கு எப்படி வேணாலும் மழை தொடங்கலாம், எப்படி வேணாலும் நிறைவடையலாம். 1 மணி நேரமும் பெய்யலாம், 1.5 மணி நேரமும் பெய்யலாம், 3 மணி நேரமும் பெய்யலாம், ஏன் 4 மணி நேரம் கூட பெய்யலாம். அது வந்து மழையுடைய அந்த கிளவுட் பேண்ட்ஸ் அண்ட் டெபாசிட்டிஸ் பொறுத்தவரையில அது எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குன்றதை பொறுத்துதான். சில இடங்கள்ல வந்து காலையில ஒரு 6 மணிக்கு பெய்யக்கூடிய, ஒரு 5 மணிக்கு பெய்ய தொடங்கக்கூடிய மழை கிட்டத்தட்ட ஒரு 10, 11 மணிக்கு வரைக்கும் கூட பெய்யும். சில இடங்கள்ல மதியம் ஒரு 12 மணிக்கு தொடங்கக்கூடிய மழை மாலை 4 மணி வரைக்கும் கூட பெய்யும். சில இடங்கள்ல இரவு முழுவதுமே மழை பெய்யும். இப்படி ஒரு 15 தினங்களுக்கு தென் தமிழக பகுதிகளில் தொடர்ச்சியாக தென் தமிழகம் மட்டுமல்ல டெல்டா வட மாவட்டங்களிலும் மழை இருக்கும். ஆக நம்ம அதற்கான பணிகளை மேற்கொள்ளணும். அதே மாதிரி நிகழ்வுகள் நம்மளை நெருங்கி வரும்போது தென் மாவட்டங்களை சற்று அதீத கனமழை வந்துச்சுன்னா என்ன பண்றது? நம்ம ஒரு 30ல இருந்து நம்ம எதிர்பார்க்கறதுக்கு அடுத்தபடியா ஒரு 50-60 சென்டிமீட்டருக்கு மேல போச்சுன்னா இப்பெல்லாம் சர்வ சாதாரணம். 2019க்கு முன்னாடி எல்லாம் நாங்கெல்லாம் வானிலை அறிக்கை தொடங்குறதுக்கு முன்னாடி 20 சென்டிமீட்டரை பார்த்தா எவ்வளவு பெரிய சென்டிமீட்டர் நம்ம பார்ப்போம். ஆக 20 சென்டிமீட்டர்னா எவ்வளவு பெரிய சென்டிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி நான்லாம் வியப்பாடைவேன். நம்ம தென் மாவட்டங்கள்ல, டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள பதிவாகும் போது 20 சென்டிமீட்டர் பதிவாயிருச்சா அப்படின்னு மாதிரி வியப்பா இருக்கும். ஆனா இன்னைக்கு 20 சென்டிமீட்டர்ல சர்வ சாதாரணம். ஏன்னா அந்த அளவுக்கு மழை பெய்கிறது.
ஆக காலநிலை மாற்றம்ன்றது கிடையாது. இது பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா இது இன்டர்ட்ரோபிக்கல் கன்வெக்ஷன் சொல்லக்கூடிய ஐடிசெசட்டோடைய ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு மேல அந்த காலநிலை வெப்பநிலை மாற்றம், அந்த வெப்பநிலை மாற்றம் எல்லா வருஷமும் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ இருக்க இருக்க வளிமண்டலத்துடைய அடுக்கு வெப்பநிலை என்பது கூடிக்கிட்டே இருக்கிறதுனால ஸோ அதுக்கான எஸ்எஸ்டி கண்டிஷன்ஸ், சி சர்ஃபஸ் டெம்பரேச்சரோட கண்டிஷன்ஸ் கூடுறதுனால சென்டிமீட்டருடைய கணக்கீடு கொடுக்கிறது. முன்னாடியெல்லாம் வந்து சென்டிமீட்டர் 20 10 சென்டிமீட்டர் கூட இருக்கும். இப்பெல்லாம் 20 சென்டிமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா டெய்லி வரும். இப்ப ஒரே நாள்ல வந்து இப்ப 90 சென்டிமீட்டர் வந்துருது அல்லவா? இதுக்கான காரணம் அந்த எஸ்எஸ்டி தான், சி சர்ஃபஸ் டெம்பரேச்சர் தான். ஸோ இதெல்லாம் நம்ம எதுக்காக நம்ம எல்லா விஷயங்களிலுமே எஸ்எஸ்டியோட மேட்ச் பண்ணலாம். எம்ஜிஓயே எஸ்எஸ்டியோட மேட்ச் பண்ண முடியும். எல்லாமே இந்த எஸ்எஸ்டி கன்வெர்ட் மூலமா நம்ம இது பண்ண முடியும். அதுக்காக எஸ்எஸ்டி சும்மா எடுத்த கவுத்தன்னு பாத்துட முடியாது. அதுக்கு நிறைய கோட்பாடு இருக்கு, நிறைய ஃபார்முலா இருக்கு. ஸோ இவ்வளவு விஷயங்கள் நம்ம பேசுறோம்ல, இப்ப இந்த டைம்ல வந்து இவ்வளவு விஷயம் பேசுறதுக்கான காரணம் என்ன? அடுத்த வரக்கூடிய நாட்கள்ல வரக்கூடிய நிகழ்வு அப்படி இருக்கிறது, சூழ்நிலை அப்படி இருக்கிறது. வரக்கூடிய ஜனவரி 1ல இருந்து ஜனவரி 15 வரைக்கும் அப்படி இருக்கிறது. நிறைய பேர் கேட்கறாங்க, என்ன சார் எப்ப பார்த்தாலும் பாதிப்புன்னு போடுறீங்க, எப்ப பார்த்தாலும் மிக கனமழை எச்சரிக்கைன்னு போடுறீங்க, ஆனா நீங்க சொல்ற மாதிரி மிக கனமழை வந்துருது. மக்களுக்கு எப்பதான் ஒரு நல்ல மழை பெய்யுது, விவசாயம் அழியாம பருவம் காலம் வந்து பாத்தீங்கன்னா தவறாம எப்ப மழை பெய்யும்? ஒண்ணும் பருவ காலத்துல மழை பெய்யறது கிடையாது. பருவம் தவறி இப்பெல்லாம் மழை பெய்யுது. இவ்வளவு மழை வந்து பருவத்துல வந்திருக்கலாம். ஸோ இவ்வளவு மழை இப்ப வந்து பாத்தீங்கன்னா 24ல இருந்து பெய்யக்கூடிய மழைகள் பருவத்துல வந்திருந்தாவது விவசாயிகளை எவ்வளவோ பயனடைஞ்சிருப்பாங்க. அக்டோபர்லயோ ஒரு செப்டம்பர்லயோ வந்திருந்தா கூட விவசாயிகள் பயனடைஞ்சிருப்பாங்க. அக்டோபர்ல வராத மழை ஜனவரியில வந்து குளிர்காலத்துல வந்து என்ன பிரச்சனை, மார்கழியில வருகிறது. அவ்வளவு ஒரு 15 நாட்கள் பெய்யக்கூடிய இந்த மழையை எதிர்கொள்வதற்கு பொங்கல் வரைக்கும் மழை பெய்ய போகிறது. பொங்கலுக்கு பிறகு மழை இருக்கிறது தென் மாவட்டங்கள்ல. அப்ப அவ்வளவு மழையை எதிர்கொள்வதற்கு நம்ம தயாராகணும். அதை நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அலட்சிய போக்கோட இருக்கீங்க. எம்ஜிஓடைய ஃபர்ஸ்ட் பேட்டர்ன் தான் முடிஞ்சிருக்கு. எம்ஜிஓட செகண்ட் பேட்டர்ன் ஒண்ணு இருக்கு. அந்த செகண்ட் பேட்டர்ன் இப்பதான் வரப்போகுது. எப்பவுமே ஃபர்ஸ்ட் பேட்டர்னோட செகண்ட் பேட்டர்ன் தான் கொஞ்சம் தீவிரம் அதிகமா இருக்கும். சரி, இந்த எப்பதான் இந்த பருவமழை முடிவுக்கு வரும் அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா மேக்சிமம் ஜனவரி 20ன்னு சொல்லலாம். ஜனவரி 20க்குள்ள தமிழ்நாடு ஃபுல்லாவே பருவமழை முடிவடைந்துடும். ஜனவரி 15ல ஒரு 70% இடங்கள்ல பருவமழை முடிவடையும். ஜனவரி 20ல தென் தமிழகம் முழுவதுமே பருவமழை முடிவடையக்கூடும் என்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக தற்போதைய நிலவரப்படி தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்களிலும் அடுத்த 15 நாட்கள் நாளிலிருந்து மழை பொழிவு தீவிரமடைகிறது என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு விரிவான வானிலை அறிக்கையுடன், முக்கியமான வானிலை அறிக்கை அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எல்லா வானிலை அறிக்கையும் முக்கியமான வானிலை அறிக்கை. ஆக அந்த வானிலை அறிக்கையோடு இணைந்திருக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.